வணக்கம் அன்புடையோர்களே. இன்று நாம் பேசப்போவது மீனம் ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களின் தற்போதைய வாழ்க்கை நிலை குறித்துதான். பலர் கேட்கிறார்கள், ஏன் இவ்வளவு தடைகள்? ஏன் எதையும் முயன்றால் தடை? ஏன் மனம் இப்படி தளர்ந்து போகிறது? இதற்கெல்லாம் ஒரு ஆழமான ஜோதிட காரணம் உள்ளது. மீனம் ராசி என்பது குரு பகவானுடைய வீடு. இது அறிவின், ஆன்மீகத்தின், கருணையின் ராசி. ஆனால் தற்போது இந்த ராசிக்காரர்கள் ஜென்ம சனி காலத்தில் உள்ளனர். அதாவது சனி பகவான் அவர்களது ஜாதக ராசி மீனத்தில் நேரடியாக சஞ்சரிக்கிறார். இதுவே அவர்களின் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகரிக்கச் செய்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இக்காலத்தில் இரட்டிப்பு சனி பாதிப்பு அனுபவிக்கிறார்கள். அதாவது ராசியிலும் சனி, நட்சத்திர அதிபதியுமாக சனி. இதனால் மன அழுத்தம், பண தாமதம், குடும்பத்தில் சிறிய குழப்பங்கள், உடல்நிலை பாதிப்பு, நம்பிக்கையில் தளர்ச்சி இவையெல்லாம் நடப்பது இயல்பானது. ஆனால் இதை ஒரு பெரிய தண்டனையாக காண வேண்டாம். சனி தண்டிக்க வருபவர் அல்ல, அவர் சுத்திகரிக்க வருபவர். அவர் நம்மை சோதனைக்கு உட்படுத்தி நமது மன உறுதியையும் பொறுமையையும் சோதிப்பார். அந்த சோதனையின் வழியே நாம் இன்னும் வலுவாக மாறுகிறோம். மீனம் ராசி என்பது ஒரு ஆழமான கடல் போல. அந்த கடல் இப்போது சனியின் காற்றால் சிறிது கலங்கியுள்ளது. ஆனால் அந்த அலைகள் நிரந்தரமில்லை. அது ஒரு சில மாதங்களில் அமைதியாகும். இந்த ஜென்ம சனி காலம் தற்காலிகமானது. இது 2026க்குள் மெதுவாக முடிவடைகிறது. அதற்கு பின் வரும் காலம் குருவின் அருள் வெளிச்சமாக மாறும். இப்போதுள்ள சிரமங்கள் நிதானமாக விலகும். அவர்கள் எதிர்நோக்கும் மாற்றங்கள், வேலை, உறவு, நிதி எல்லாமே நிம்மதியாக மாறும். சனி தற்போது உங்களுக்கு வாழ்க்கையின் திசையை சரி செய்து கொண்டிருக்கிறார். அவர் தாமதப்படுத்துவார், ஆனால் மறக்க மாட்டார். இப்போதெல்லாம் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் அடுத்த சில மாதங்களில் பெரிய பலனாக திரும்பி வரும். அன்பான உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் உணரும் இக்கஷ்டம் உங்கள் கர்மத்தின் கடைசி சோதனை மட்டுமே. இது முடிந்தவுடன் நீங்கள் பெறப்போகும் அமைதியும் மகிழ்ச்சியும் முன்பு அனுபவித்த எந்த சிறிய சந்தோஷத்தையும் மிஞ்சும். இந்த காலத்தில் சிறிய வழிபாடுகள் மிகப்பெரிய பலனை தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் சனி பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி ஓம் சனேசராய நம என்று மனதார சொல்லுங்கள்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் குரு பகவானுக்கு மஞ்சள் பூவுடன் வழிபாடு செய்யுங்கள். சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். நீர் தானம் செய்யுங்கள். ஏனெனில் மீனம் ராசி நீர் தத்துவ ராசி. இந்த சிறிய செயல்கள் உங்கள் மனக்குழப்பத்தையும் சனியின் தாக்கத்தையும் குறைக்கும். சனி காலம் என்பது இருள் போல தோன்றும். ஆனால் அந்த இருளுக்குள் தான் ஒளி பிறக்கிறது. நீங்கள் இப்போது அனுபவிக்கும் துன்பம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு மாற்றத்தின் ஆரம்பம். 2026ஆம் ஆண்டுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். நீங்கள் இழந்ததை விட பல மடங்கு பெறுவீர்கள். நம்பிக்கை வையுங்கள், மனம் தளராதீர்கள். சனி உங்களை சோதித்தாலும் குரு உங்களை காப்பாற்றுகிறார். அதனால் அன்புடையோரே, இப்போதுள்ள சிரமம் ஒரு சோதனை. அது கடந்துவிட்டால் மீன ராசி மீண்டும் செழிக்கப் போகிறது. சனி போய் குரு வந்து கை கொடுப்பார். துன்பம் தற்காலிகம், ஆனந்தம் நிரந்தரம்.